Hi friends, welcome to our channel. எல்லோருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாட்டர்டே அண்ட் சண்டேவோட vlog தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ரெண்டு நாள் நடந்ததையும் ஷார்ட்டாக வந்து vlog-ஆ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரீ டைமில் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோவை பார்க்குறதுக்காக சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா, சமயபுரத்துக்காக தம்பிக்கு மொட்டை போடுறதுக்காக போயிருந்தோம். தம்பிக்கு வந்து வேண்டுதல் இருந்துச்சு, மொட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து போனோம். அதனால் காலையிலே எந்திரிச்சு தம்பியை குளித்து கிளப்பி எல்லோரும் ரெடியாகி வந்து சீக்கிரமே போயிட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் ரொம்ப சீக்கிரமே கிளம்பி போயிட்டோம். அப்போயுமே பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிறதுல தான் ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னா குழந்தைய வச்சுருக்கோம், நிறையா கூட்டமான இடத்துல போனால் தம்பிக்கு ஒத்துக்காது, ஃபீவர் ஆயிரும், நிறைய டைம் நடந்திருக்கு. அதனால சரி எதுக்கு சீக்கிரமே போனால் நமக்கு கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஒரு பிளானில் தான் போனோம். கடைசியில் பார்த்திங்கன்னா அப்போவும் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. சரி ஏதோ ஒரு கடவுள் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம பாட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு தம்பிக்கு முடி எடுக்கிறதுக்காக டிக்கெட்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் லைனில் நின்று அவங்க வந்து ப்ரொசீஜர் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வீடியோஸ்லாம் எடுக்கக்கூடாது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் எடுக்கும் போதே சொல்லிட்டாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து சமயபுரத்தில் ஃபஸ்ட்டு மொட்டை தம்பிக்கு அப்படிங்கிறப்போ என்னால் அதை எடுக்காமல் இருக்க முடியல. அவங்களுக்கு தெரியாமல் தான் எடுத்தேன். இது தப்பாக கூட இருக்கலாம் மேபி. அது எடுத்தது எல்லாம் எடுத்தது எல்லாமே வீணாக போச்சுடா அப்படிங்கிற மாதிரி எடுத்தது ஃபுல்லாகவே மொட்டை அடிக்கிறத தான் எடுத்திருக்கேன் நான். அது வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறேன், தம்பி கவராகவே இல்லை. இதுதான் வந்து கடவுளோட செயல் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஒன்று செய்யக்கூடாதுன்னா செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறத.
அதுக்கப்புறம் தம்பி ஒரே அழுக, முடிய காணோம் முடிய காணோம்னு தலையிலே கை வச்சுக்கிட்டு இருந்தான். சமாதானப்படுத்துறது எப்படின்னு தெரியாமல் பிரசாதமாக வாங்கி கொடுத்தா சமாதானம் ஆவான்னு பார்த்து அதை வாங்கி கொடுத்தா அதுக்கும் சமாதானம் ஆகலைங்க. அப்புறம் அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோங்க. வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் இது வந்து next day vlog. Next day வந்து எங்கே போனோம் அப்படின்னா டாமினோஸ்க்கு தான் போனோம். பீஸா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி குழந்தைங்க கேட்டாங்க. ஸோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். மார்னிங் அதாவது ஈவினிங் ரொம்ப டிலே ஆகிடுச்சு போகிறதுக்கே. ஒர்க் முடிஞ்சு ஹஸ்பண்ட் வரவே லேட் ஆகிடுச்சு. அதனால் லேட்டாக தான் டாமினோஸ் போனோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டு தான் போனோம். அதுக்கப்புறம் அங்கே போய் டெலிவரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே என்னென்ன ஸ்பைசஸ் போடலாம் அப்படின்றத சூஸ் பண்ணி எல்லாருமே நான் சாப்பிட்டோம். உங்களுக்கு வந்து பீஸா பிடிக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா எந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் சில பேர் சாப்பிட்ருப்பாங்க பீஸா சாப்பிட்டு இந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை பீஸாவே பிடிக்காது, அதை பார்த்தாலே எரிச்சலாக வருது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
நீங்கள் எந்த கேட்டகிரி அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மாதிரி குழந்தைங்க எது ஆசைப்பட்டு கேட்டாலும் வாங்கி கொடுத்துருங்க. அது நம்மளால் உங்களால் முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. முடியலை அப்படின்னாலும் எப்படியாவது கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா நமக்கு கிடைக்காத நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோரோட பேரண்ட்டோட ஆசையாக இருக்கும். எங்களோட ஆசையும் அதுதான். நாங்கள் அனுபவிக்காதது, எங்களுக்கு கிடைக்காதது எல்லாருமே, அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, துணிமணியாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்படுவோம். அது ஒரு டைம் வந்து வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். இல்லாட்டி அது ஃப்யூச்சர் ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஏக்கமாகவே இருக்கும். அதனால் அந்த ஒரு குறைய வச்சிடாதீங்க குழந்தைங்களுக்கு. நல்லதோ கெட்டதோ அதை அவங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் தான் எங்களுக்கு. நீங்கள் எப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து பாட்டு கேட்டுட்டு வைப் பண்ணிகிட்டே தான் போனோம். குழந்தைங்களுக்கும் பாட்டு கேட்குறதுனா ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கும் டிரைவிங்கில் வந்து பாட்டு கேட்குறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் நைட் ட்ரைவில் போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஆனால் நம்ம நாங்கள் போனது என்னவோ கொஞ்ச நேரம்தான் வெளியே போயிருந்தோம் அவுட்டிங்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மனநிறைவாக, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபேமிலி கூட இருக்கும் போது அந்த ஃபீலே நமக்கு தனிதாங்க. நம்ம என்ன தான் தனியாக போனாலும், அதாவது மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, நம்மளை ஜென்ஸு லேடிஸு எல்லாருமே தனித்தனியாக போயிருந்தாலுமே, ஃபேமிலி கல்யாணம் ஆகி குழந்தைங்க குட் அப்படின்ற ஆகும்போது ஒன்றா போகிற சந்தோஷமே வேறு. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்கள் அந்த வீக்கெண்ட் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த இதெல்லாம் கொஞ்சம் பிக்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு போயிட்டோங்க. இது மாதிரி நிறையா vlog பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த vlog பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். வீக்கெண்டை வந்து ஃபேமிலியோட ஹாப்பியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். வீக்கெண்ட் வீக்கெண்ட் vlog நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் vlogல கண்டிப்பாக மீட் பண்ணலாம். நீங்கள் எங்கே போனீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.